எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து train number 20642 Coimbatore junction to Bangalore cantonment Vande Bharat எக்ஸ்பிரஸோட fair லிஸ்ட்டை பார்க்கலாம். அந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ஏசி சேர் காரு வித் ஃபுட்டோட 1025 வருது. வித்தவுட் ஃபுட்டோட 868 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் 1930 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல்னா 1740 ரூபா வருது. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஹோசூர், அதுக்கு வந்து ஏசி சேர் காரோட விலை ஃபேர் வந்து ஃபுட்டோடு சேர்த்தி 935 ரூபா வருது. அதுக்கப்புறம் ஃபுட்டு இல்லாமல் 793 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட 1760 ரூபா வருது. ஃபுட் இல்லாமல் 1585 ரூபா வருது. Coimbatore to Dharmapuri AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 780 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 638 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1440 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1265 ரூபா வருது. இதே கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வந்து ஏசி சேர் காரில் 665 ரூபா வருது ஃபுட்டோடு சேர்த்தி. ஃபுட்டு இல்லாமல் 523 ரூபா வருது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1215 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1040 ரூபா வருது. Coimbatore to Erode AC chair car ஃபுட்டோடு சேர்த்தி 455 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 420 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 875 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 840 ரூபா வருது. Coimbatore to Tiruppur AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 430 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 395 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 815 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 780 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 950 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 793 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1775 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1585 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து ஹோசூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 850 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 708 ரூபா வருது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1585 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1410 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து தருமபுரி ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 690 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 548 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1265 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1090 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து சேலம் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 580 ரூபா வருது.
ஃபுட்டு இல்லாமல் 438 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1045 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 870 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து ஈரோடு ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 430 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 395 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 815 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 780 ரூபா வருது. ஈரோட்டிலேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட்டு ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 875 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 718 ரூபா வருது. இதுவே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1615 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1425 ரூபா வருது. ஈரோட்டிலேருந்து ஹோசூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 765 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 623 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1420 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1245 ரூபா வருது. ஈரோடு தருமபுரி ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 600 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 458 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1090 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 915 ரூபா வருது. ஈரோட்டிலேருந்து சேலம் ஃபுட்டோடு சேர்த்தி 540 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 398 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 960 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 785 ரூபா வருது. Salem to Bangalore cantonment AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 765 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 608 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1405 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1215 ரூபா வருது. சேலம் டு ஹோசூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 655 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 513 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1195 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1020 ரூபா வருது. சேலம் டு தருமபுரி ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 545 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 403 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 965 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 790 ரூபா வருது. Dharmapuri to Bangalore cantonment AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 635 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 493 ரூபா வருது. இதுவே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1155 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 980 ரூபா வருது.
இது தர்மபுரி டு ஹோசூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 550 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 408 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 980 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 805 ரூபா வருது. Hosur to Bangalore cantonment AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 430 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 395 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 815 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 780 ரூபா வருது. இப்போ வந்து ட்ரெயின் நம்பர் 20641 வண்டி 20641 பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து Coimbatore ஜங்ஷன் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட கட்டண விவரம் ஃபேர் லிஸ்ட்டை பார்க்கலாம். பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து Coimbatore ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1400 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 870 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 2355 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1742 ரூபா வருது. பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து திருப்பூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1325 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 795 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 2200 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1587 ரூபா வருது. பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஈரோடு ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1025 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 717 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1795 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1426 ரூபா வருது. பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து சேலம் ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 915 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 607 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1580 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1211 ரூபா வருது. பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து தர்மபுரி ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 735 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 493 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1245 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 981 ரூபா வருது. பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஹோசூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 640 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 398 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1045 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 781 ரூபா வருது. ஹோசூர்லேருந்து தர்மபுரி ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 495 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 409 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 930 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 805 ரூபா வருது. ஹோசூர்லேருந்து சேலம் ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 600 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 515 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1145 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1020 ரூபா வருது.
Hosur to Erode junction AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 710 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 624 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 930 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 805 ரூபா வருது. ஹோசூர்லேருந்து திருப்பூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1015 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 707 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1780 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1411 ரூபா வருது. Hosur to Coimbatore junction AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1100 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 792 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1955 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1586 ரூபா வருது. Dharmapuri to Salem junction AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 710 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 624 ரூபா வருது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 930 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 805 ரூபா வருது. தர்மபுரி டு ஈரோடு ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 490 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 404 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 915 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 790 ரூபா வருது. தர்மபுரி டு திருப்பூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 855 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 547 ரூபா வருது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1460 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1091 ரூபா வருது. தர்மபுரி டு Coimbatore ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 945 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 637 ரூபா வருது. எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1635 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1266 ரூபா வருது. Salem junction to Erode junction AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 435 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 400 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 820 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 785 ரூபா வருது. சேலம் டு திருப்பூர் ஏசி சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 695 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 438 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1150 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1411 ரூபா வருது. Salem junction to Coimbatore junction AC chair காரில் ஃபுட்டோட சேர்த்தி 780 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 523 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோட சேர்த்தி 1320 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 1041 ரூபா வருது.
Erode junction to Tiruppur AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 640 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 398 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1045 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 781 ரூபா வருது. Erode junction to Coimbatore junction AC chair காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 665 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 423 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 1105 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 841 ரூபா வருது. திருப்பூர்லேருந்து Coimbatore ஜங்ஷன் ஏசி சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 430 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 395 ரூபா வருது. இதே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் ஃபுட்டோடு சேர்த்தி 815 ரூபா வருது. ஃபுட்டு இல்லாமல் 780 ரூபா வருது. இப்போ வந்து Train 20642 Coimbatore ஜங்ஷன்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட பயண நேரம் ட்ராவல் டைமை பார்க்கலாம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் 6 மணி நேரம் 35 நிமிஷம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து ஹோசூர் 4 மணி நேரம் 48 நிமிஷம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து தர்மபுரி 3 மணி நேரம் 18 நிமிஷம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து சேலம் ஜங்ஷன் 2 மணி நேரம் 11 நிமிஷம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து ஈரோடு ஜங்ஷன் 1 மணி நேரம் 17 நிமிஷம். Coimbatore ஜங்ஷன்லேருந்து திருப்பூர் 36 நிமிஷம். திருப்பூர்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் 5 மணி நேரம் 52 நிமிஷம். திருப்பூர்லேருந்து ஹோசூர் 4 மணி நேரம் 10 நிமிஷம். திருப்பூர்லேருந்து தர்மபுரி 2 மணி நேரம் 40 நிமிஷம். திருப்பூர்லேருந்து சேலம் 1 மணி நேரம் 34 நிமிஷம். திருப்பூர்லேருந்து ஈரோடு 37 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் 5 மணி நேரம் 10 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன்லேருந்து ஹோசூர் 3 மணி நேரம் 28 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன்லேருந்து தர்மபுரி 1 மணி நேரம் 58 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன்லேருந்து சேலம் ஜங்ஷன் 52 நிமிஷம். Salem junction to Bangalore cantonment 4 மணி நேரம் 15 நிமிஷம். சேலம் ஜங்ஷன்லேருந்து ஹோசூர் 2 மணி நேரம் 33 நிமிஷம். சேலம் ஜங்ஷன்லேருந்து தர்மபுரி 1 மணி நேரம் 3 நிமிஷம். தர்மபுரி டு பெங்களூர் கன்டோன்மெண்ட் 3 மணி நேரம் 10 நிமிஷம். தர்மபுரியிலேருந்து ஹோசூர் 1 மணி நேரம் 28 நிமிஷம். ஹோசூர்லேருந்து பெங்களூர் கன்டோன்மெண்ட் 1 மணி நேரம் 40 நிமிஷம். Train நம்பர் 20641 பெங்களூர் கன்டோன்மெண்ட்லேருந்து Coimbatore ஜங்ஷன் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட பயண நேரத்தை பார்க்கலாம். Travel time Bangalore cantonment to Coimbatore junction 6 மணி நேரம் 20 நிமிஷம். ஹோசூர் டு Coimbatore ஜங்ஷன் 5 மணி நேரம் 20 நிமிஷம். தர்மபுரி டு Coimbatore ஜங்ஷன் 3 மணி நேரம் 50 நிமிஷம். சேலம் டு Coimbatore ஜங்ஷன் 2 மணி நேரம் 30 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன் டு Coimbatore ஜங்ஷன் 1 மணி நேரம் 35 நிமிஷம். திருப்பூர் டு Coimbatore ஜங்ஷன் 55 நிமிஷம். பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து திருப்பூர் 5 மணி நேரம் 23 நிமிஷம். ஹோசூர்லேருந்து திருப்பூர் 4 மணி நேரம் 23 நிமிஷம். தர்மபுரியிலேருந்து திருப்பூர் 2 மணி நேரம் 53 நிமிஷம். சேலம்லேருந்து திருப்பூர் 1 மணி நேரம் 33 நிமிஷம். ஈரோடு ஜங்ஷன்லேருந்து திருப்பூர் 38 நிமிஷம். பெங்களூர் கண்டோன்மெண்ட் டு ஈரோடு ஜங்ஷன் 4 மணி நேரம் 42 நிமிஷம். ஹோசூர் டு ஈரோடு ஜங்ஷன் 3 மணி நேரம் 42 நிமிஷம். தர்மபுரி டு ஈரோடு ஜங்ஷன் 2 மணி நேரம் 12 நிமிஷம். சேலம் ஜங்ஷன் டு ஈரோடு ஜங்ஷன் 52 நிமிஷம். பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து சேலம் ஜங்ஷன் 3 மணி நேரம் 47 நிமிஷம். ஹோசூர் டு சேலம் ஜங்ஷன் 2 மணி நேரம் 47 நிமிஷம். தர்மபுரி டு சேலம் ஜங்ஷன் 1 மணி நேரம் 17 நிமிஷம். பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து தர்மபுரி 2 மணி நேரம் 28 நிமிஷம். பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஹோசூர் 58 நிமிஷம். ஹோசூர்லேருந்து தர்மபுரி 1 மணி நேரம் 28 நிமிஷம்.